ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளைய தினம் சனிக்கிழமையில் பிரதோஷ தினம் வருது. இந்த மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை pradosham மிக மிக நம் வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறவங்க இந்த ரெண்டு பொருளை நீங்கள் கோவிலேருந்து வாங்கிட்டு வந்து நிலைவாசலில் வச்சா நிச்சயமாக உங்களுடைய பொருளாதார சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். மாதந்தோறும் தட்டுப்பாடு, மாதந்தோறும் பண கஷ்டத்துக்கு வறுமை இருக்குது, பண கஷ்டமாக இருக்குது, தினம் தினம் கஷ்டப்படுறோம், கடன் சுமையிலேருந்து வெளிவர முடியல அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தவங்களும் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்தால் போதும். நிச்சயமாக நிதி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளால் சிக்கி தவிக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல தீர்வாக அமையும். குபேரருக்கு ஐஸ்வர்யத்தை வாரி கொடுத்தது ஐஸ்வர்யேஸ்வரர். நமக்கும் கொஞ்சம் கருணை கொடுக்க மாட்டாங்களா? ஈசனுக்கு சொந்தமான சனி மகா பிரதோஷ நாளில் நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரம் நம்முடைய வறுமையை நீக்கும், நிச்சயமாக கடன் சுமையை குறைக்கும், செல்வ செழிப்பை அதிகரித்து கொடுக்கும். இதற்கு நீங்கள் ஒரு ரூபா கூட செலவு செய்ய போகிறது கிடையாது. நீங்கள் செய்யறதெல்லாம் நாளை மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மூணு மணிக்குள்ளே அந்த பிரதோஷ வேளையில் உங்கள் பக்கத்தில், உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போங்க. போயிட்டு எம்பெருமானை தரிசனம் செய்யுங்க. அந்த பிரதோஷ நேரத்தில் கட்டாயம் சிவபெருமானை நம்ம தரிசனம் செய்யணும். அந்த நேரத்தில் நீங்கள் கோவிலில் உட்காந்து சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. ஓம் நமசிவாயாங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. சிவபெருமானை கண்குளிர பார்த்துட்டு எம்பெருமானுக்கு மாலையாக போட்ட வில்வ இலையில கொஞ்சம் பிரசாதமாக வாங்கிக்கோங்க. நிறைய பேர் வந்து நிறைய அவங்களுடைய வேண்டுதலுக்காக நிறைய வில்வ இலைகளை கொடுத்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை செஞ்சுருப்பாங்க, மாலையெல்லாம் போட்டிருப்பாங்க. அதுலேருந்து நீங்கள் அர்ச்சகர்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து சில இலைகள் உங்களுக்கு கிடைக்கும். கட்டாயம் தரமாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. அதே மாதிரி திருநீர் பிரசாதம் கொடுப்பாங்க இல்லையா, அதையும் வாங்கிக்கோங்க. இந்த ரெண்டு பொருளையும் வாங்கிக்கிட்டு மனசார நீங்கள் எம்பெருமான்கிட்ட வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு நந்தியம்பெருமானுக்கு பண்ணுற அபிஷேகத்திலையும் கலந்துக்கோங்க. முடிந்தால் நீங்கள் பால் வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு என்ன அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்க முடியுதோ அதை நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க. இப்போ இந்த ரெண்டு பொருளையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தை நினச்சி ஒரு தீபம் ஏற்றுங்க. வீட்டில் ஏற்றிட்டு ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வாங்கிட்டு வந்த வில்வலையும் விபூதியையும் அந்த துணியில் வச்சு சின்ன முடிச்சாக கட்டிக்கோங்க. சிவபெருமானை மனசார நினச்சிட்டு நிலைவாசலில் இதை மாட்டி விடுங்க. நாளை மாலை கோவிலிருந்து வீட்டுக்கு வந்த உடனே இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிடலாம். வீட்டில் இருந்து நிலைவாசலை தாண்டி தினம் தினம் வெளில போகும்பொழுது நிச்சயமாக சிவ சிவபெருமானோட ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளே நுழையும் போதும் எம்பெருமானின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய நெ நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே உங்கள் உச்சந்தலை வழியாக நிலைவாசலில் கட்டி தொங்க விட்டுருக்கோம்ல, அந்த முடிச்சு வந்து தன் தன்னிட்ட ஈர்த்து கொள்ளும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். எம்பெருமானின் அருளாசியை உங்கள் வீட்டிற்கு நீங்கள் வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் இது. நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய நேர்மறை சக்திங்கிறது உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். நிலைவாசலில் எப்பொழுதுமே இருக்கும். இந்த முடிச்சை வந்து எப்போ மாற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த முறை வரும் இல்லையா, பதினஞ்சு நாள் கழித்து இன்னொரு pradosham வரும்ல, அப்போ நீங்கள் அந்த முடிச்சை எடுத்து ஓர தண்ணியில் விட்டுருங்க. இல்லைன்னா கால்படாத இடத்துல, அதாவது செடி கொடி இருக்குல்ல, அதில் தூவி விட்டுருங்க. திரும்பவும் இதே மாதிரி நீங்கள் பிரசாதம் வாங்கிட்டு வந்து இந்த முடிச்சு கட்டி அந்த பிரசோ பிரதோஷ நேரத்தில் நீங்கள் வச்சுருங்க. இதை வந்து ரெகுலராக மாதம் மாதம் ரெண்டு pradosham வரும். ரெண்டு பிரதோஷத்துலேயும் இதே போல் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுனால உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயமாக குறையும். அதை நீங்கள் கண்கூடாக பார்க்கவும் முடியும், உணரவும் முடியும். முழுக்க முழுக்க இந்த பரிகாரம் வந்து நமக்கானது. அதான் மாதந்தோறும் வரக்கூடிய இந்த இரண்டு பிரதோஷ திதியும் நீங்கள் தவற விடாதீங்க. எம்பெருமானின் ஆசீர்வாதம் முழுக்க முழுக்க உங்களுக்கு கிடைக்கும். இதில் வந்து நம்ம எந்த ஒரு செலவும் நம்ம பண்ண போகிறதில்ல. முடிந்தால் நம்ம பால் வாங்கி கொடுக்க போகிறோம், இல்லை அபிஷேகத்துக்கு ஏதாவது ஒன்று, ஒரு பன்னீரோ இல்லை சந்தனமோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுக்க போகிறோம். முடியலையா சும்மாவாவது நீங்கள் வந்து கோவிலுக்கு போயிட்டு ஒரு தீபமாவது ஏற்றுங்க. அதுவும் முடியலையா நீங்கள் போயிட்டு ஓம் நம சிவாய சொல்லிவிட்டு இந்த ரெண்டு பொருளையும் எம்பெருமான்ட்டே அவங்க கோவில்லேருந்து அர்ச்சகர்ட்டேருந்து வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து அதை நிலைவாசலில் கட்டி வைங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் தீரும், ஏழு ஜென்ம பாவமும் நீங்கும். முழுமையாக இந்த பிரதோஷ வேலையிலேயே நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சனி மகா பிரதோஷங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த pradosham. இதில் வந்து நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாடு பரிகாரங்கள் நமக்கு பெரிய அளவில் கை கொடுக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.